ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் மார்னிங். நிறைய பேர் நம்ம மஞ்சள் கரிசலாங்கண்ணி வீடியோ பார்த்து பிளான்ட் வேணும், கட்டிங்ஸ் வேணும்க்கா, விதைகள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடிக்கு விதைகள் கிடையாதுங்க. கட்டிங்ஸ் மூலியமாகவும் பிளான்ட்டாகவும் நம்மளால் வளர்த்துக்க முடியும். பதியம் போட்டு வச்சாலும் நம்மளால் வளர்த்துக்க முடியும். இதுதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணியோட பூக்கள். சில பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடி பூக்களோட வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காலையில் பூக்கள் பூத்திருந்தது, அதை வந்து நான் வீடியோவாக எடுத்து நான் போட்டிருக்கேன். லீஃப் பாருங்கள், இப்படி தான் நல்லா நீளமாக இருக்கும். வெள்ளை கரிசலாங்கண்ணிக்கும் மஞ்சள் கரிசலாங்கண்ணிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை நம்மளால் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிக்க முடியும். ஏன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணியோட தண்டுகள் இவ்வளோ தின்னாக இருக்காது, ஒரு மாதிரி லேசாக தான் இருக்கும். மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படி கிடையாதுங்க, தண்டு வந்து நல்லா தின்னாகவே இருக்கும். இலைகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப லேசாகவோ இல்லை ரொம்ப தடிமனாகவோ இருக்காது, கரெக்டான அளவுகளில் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம கையில் பிடிச்சி இணுங்குனா இணுங்குற அளவுக்கு அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இன்னொரு மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடி பார்த்துருப்பீங்க, அதோட லீஃப் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் பேக்கில் அந்த ஒரு சின்ன கிளிப்பிங் மாதிரி நான் அந்த வீடியோவையும் நான் அட்டாச் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இதோட இலைகள் இப்படி தான் இருக்கும். மஞ்சள் கரிசலாங்கண்ணி நம்ம இலைகள் ரொம்ப லேசாக இருந்தாலும் கசக்கணுன்னா கசங்கிரும், ரொம்ப தடிமனாக இருந்தாலும் கசக்க முடியாது. இது ரெண்டுக்கும் இல்லாமல் ஒரு மாதிரி ஈக்குவலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி தாங்க. நீங்கள் வந்துட்டு வேணும் அப்படிங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு வைங்க. நான் பிளான்ட்டை ரெடி பண்ணிவிட்டு உங்கள் எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ கட்டிங்ஸ் மூலிமா நான் எடுத்து பதியம் போட்டு வச்சுட்டு கண்டிப்பாக கேட்குற எல்லாருக்குமே என்னால் கொடுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நான் இப்போ இருக்கிறத நான் கொடுத்துட்டு மீதி பேருக்கெல்லாம் வந்து நான் பதியம் போட்டுட்டு கொடுக்குறேன். இது தாங்க நான் சொன்ன இன்னொரு மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இது பேர் மஞ்சள் கரிசலாங்கண்ணியே ஃபஸ்ட்டு கிடையாது, இதோட பேரே வேறு. ஆனால் இதுலேயும் அந்த மா அதே மாதிரி எல்லோ கலரில் குட்டியாக ஒரு பூ பூக்கும். ஸோ இதையும் கரிசலாங்கண்ணி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. லீஃப் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் மூணு மூணாக இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப பெருசாக ஒரு உள்ளங்கை அளவு கூட இந்த இலைகள் வர வாய்ப்பு இருக்குது. இதோட சாரும் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு அடர் பச்சை நிறத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இது வந்து ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி கிடையாதுங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட்.